இப்போ கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சியில எந்த மாதிரியான நன்மைகள் கிடைக்கும், எந்த மாதிரியான தீமைகள் கிடைக்கும்?
பொதுவாக கடகம் வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் பயிற்சியாகி இருக்க சனி இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பாக்கிய சனியாக இருக்கா. கடந்த வருடங்களில் கடகம் பட்ட கஷ்டம் அப்படின்றது சொல்லி மாளாதுமா. நிறைய கடகராசி வேலை இழந்தாங்க, குடும்பத்தில் பிரச்சனை, டிவோர்ஸு, அசிங்கப்பட்டாங்க, பிள்ளைங்களால் தலைக்குடிவு, இப்படி நிறைய உயிர் மட்டும்தாங்க மிச்சம், உயிர் மட்டும்தாங்க சொச்சம் அப்படின்னு சொல்கிற கடகம் ஜோதிட பார்க்க வரும்போது நிறைய பேரை நாங்கள் பார்த்துருக்கோமா. அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு இப்போ சனி வந்து பார்த்திங்கன்னா பாக்கிய சனியாக இருக்கான். அவன்தான் கடந்த வருடங்களில் அவங்கள வறுத்து எடுத்தான். இப்போ அவன்தான் நிறைய நல்லது செய்ய போகிறான் அப்படின்னு சொல்லலாம். பாக்கியம் அப்படின்னாலே அதிர்ஷ்டம், குட் லக், ஃபார்ச்சூன், மேன்மை, முன்னேற்றம் அத்தனையும் வந்து பார்த்திங்கன்னா சனி கடகராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகிறான். இப்போ பொதுவாக சனியை பற்றி சொல்லணும் அப்படின்னா 7 மற்றும் 8க்கு அதிபன்மா. கலத்திரஸ்தானத்துக்கும் இவன் தான் அதிபன், அஷ்டமஸ்தானத்துக்கும் இவன் தான் அதிபன். இவன் 9ஆம் பாவத்தில் வந்திருக்கிறதுனால நிறைய கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா காதல், திருமணம் இதெல்லாம் வரும். காதல்ன்றதை சனி கொடுப்பானா? சனி தடுக்க மாட்டான். திருமணம்ன்றதை சனி கொடுப்பானா? சனி தடுக்க மாட்டான். அவன் 7 நாட்டு சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, திருமணத்தை தடுத்து நிறுத்துகிற கிரகமே கிடையாது சனி.